ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம்.
ஆ, இடியாப்பம் அரிசி மாவு எவ்வளோ கொண்டாந்துருக்கீங்க?
அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
அரை கிலோவா?
இது ஒம்போதாவது பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே, அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே, அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. சுலபமான பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா, கோவர்த்தனகிரியை உயர்த்தி ஆனிரைகளை ஆயர்பாடியையும் மழையிலிருந்து காப்பாற்றிய ஆயா, ஆயர்களின் தலைவனே. கோனிரை மேய்த்தவனே, பசுக்களையும் ஆனிரைகளையும் மேய்த்தவனே, எம்மானே எனக்கு எஜமானனே. அன்று முதல் இன்று அறுதியா, அன்று முதல் கர்ப்பவாசத்திலேருந்தே சொல்லலாம். கர்ப்பவாசத்திலிருந்து இன்னி வரை, இன்னி முடிவு, இன்னும் முடிகிற வரையில், இன்று வரையில், அறுதினா முடிவு, அன்று முதல் இன்று அறுதியா இன்னி வரைக்கும் ஆதியஞ்சோதி மறந்தறியேன், மிக சனாதனமான உன்னுடைய ஜோதியை, உன்னுடைய பிரகாசத்தை, உன்னுடைய அருளை நான் மறக்கவில்லை. அதான் அர்த்தம். குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே, அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமந்தவர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது. நன்றும் கொடியன்னா ரொம்ப கொடியன்னு அர்த்தம். நன்றுங்கிறதுக்கு நல்லன்னு அர்த்தம் இல்லைங்க. ரொம்பவும் கொடியவர்கள், ரொம்பவும் மிகவும் கொடியவர் கொடியவர்களான நமந்தமர்கள் யமதூர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அவர்கள் என்னை பற்றுகிறார்கள், நலிகிறார்கள், வரு வலியும் பிடிக்கிறார்கள். அது இப்படி புரிஞ்சுக்கலாம். நாம் வலிந்துங்கிறது உடல் ரீதியாகவும், நலிந்துங்கிறது மன ரீதியாகவும் மன ரீதியாகவும் புரிஞ்சுங்களாவா? மனத்தையும் உள்ளத்தையும் சேதப்படுத்துகிறார்கள், உடலையும் சேதப்படுத்துகிறார்கள். அவர்கள் வந்து அப்படி என்னை பற்றும்போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். அன்னைக்கு நான் எங்கே இருக்கேனோ அங்கே, அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாம் நினைக்கிறேன். குன்றெடுத்தானிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன் நன்றும் கொடியன வந்தவர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.